ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாயோட உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. அவரோட உதவி உங்களை வந்து அடையும் தகுந்த நேரத்தில். இது நல்ல செய்தி, உண்மையான செய்தியாகவும் மாறும். உங்கள் வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் நடக்கும் நம்புங்க, நிச்சயமாக நடக்கும். அவரோட உதவி எந்த ரூபத்தில் வேணாலும் உங்களை வந்து அடையும். நேற்றைய பதிவு கேட்டவங்க நல்லா தெரியும். முக்கியமான ஆன்மீக நூல்களை எடுத்து வந்து படிங்க. இம்மீடியட்டாக ஆரம்பிங்க இந்த வேலையை. நாலு கிழமை இது எதையும் பார்க்க வேணாம். எவ்வளவு சீக்கிரமாக ஆரம்பிக்க முடியுமோ பகவத்கீதை, ராமாயணம், பாகவதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு புக் எடுத்து வந்து படிக்க ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம், எப்படி வந்து விளக்கேற்றலாம், இதிலெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி அறிவு சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நூல்களை எடுத்து வந்து படிங்க. இந்த புக்கெல்லாம் படிக்கும்போது இது வந்து இந்த சாமியை கும்பிடுறது, நம்ம வீட்டில் வந்து இந்த சாமியை வந்து கும்பிடுறது இல்லையே, அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இது நம்ம குரு காமிச்சிருக்காரு நம்மளோட அறிவை வளர்த்து கொள்வதற்காகவும் நம்மளை ஆன்மீக வழியில் நம்மளை பக்குவப்படுத்துவதற்காகவும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். எப்படி இது வந்து ஆன்மீக நூலுங்கிறதெல்லாம் வேணாம். உங்களோட வாழ்க்கைக்கு சாய் கற்றுத்தர பாடமாக நினச்சிட்டு வந்து படிங்க. அப்படி படிச்சிங்கன்னா வெளியே இருந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு வேறு யாருமே தேவையில்லை. எத்தனையோ பேர் நம்மளோட பதிவுகளை கேட்டுட்டு இருக்கவங்க ஒன்றே ஒன்று தான் சொல்லிகிட்டே இருக்காங்க, உங்களோட பதிவுகளை கேட்டால் தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, நைட்டு தூக்கம் வருது, ஒரு தெளிவு கிடைக்கிது. அந்த தெளிவு வெளியே இருந்து ஏன் ஒரு எதிர்பார்ப்பு, ஏன் இந்த வீடியோ கேட்டால் தான் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா? இல்லை, உங்களால் முடியும். உங்களோட மனதிற்கு அந்த சிந்தனை வந்து வேணும், பக்குவப்படுற சிந்தனை வேணும் நம்ம எல்லாருக்கும், எனக்கும் தான். கூடிய சீக்கிரமே என்னென்ன செய்ய முடியுமோ, உங்களால் என்னென்ன புக்கெலாம் உங்கள் கைக்கு வந்து கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து வந்து படிக்க ஆரம்பிங்க. புரிஞ்சிக்கோங்க, அதான் முக்கியம். புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆன்மீக நூல்களை வந்து படிக்க ஆரம்பிங்க. இந்த கடவுளுக்கு மட்டும்னு கிடையாது. இப்போ பகவத்கீதை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் வந்து பொதுவானது. ஏதோ இந்துக்களுக்கு மட்டுமோ இல்லை வைணவர்கள் வைஷ்ணவர்களுக்கு மட்டுமோ பெருமாளை வழிபடுபவர்களுக்காக மட்டுமோன்னு வந்து கிடையாது. கிருஷ்ண பக்தர்களுக்கு மட்டும்தான் என்னமோ பகவத்கீதை அப்படிங்கிறதெல்லாம் வந்து விட்டுட்டு பொதுவான நேர்மறை சிந்தனை வளர்க்கும் ஆன்மீக புத்தகமாக நினச்சிட்டு வந்து படிங்க, அது போதும். நீங்கள் பெருசாக சாமி கும்பிட்டு விரதம் இருந்து படிக்கணும்னா தேவையில்லை. ஜஸ்ட்டு அதை வந்து படிங்க. அந்த ஆத்மார்த்தமாக நீங்கள் அதை படித்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதோட மகத்துவம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் பாராயணம் பண்ணுற மாதிரி ஏழு நாளில் ஏழு நாளில் இதை முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லிட்டு அவசரமெல்லாம் படாமல் நின்று நிதானமாக பொறுமையாக அதை படிங்க.
ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. எது எதையும் காதில் வாங்காதீங்க. யாரோட உதவியும் தேவை கிடையாது உங்களுக்கு. சாய் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வார். இந்த ஆன்மீக வழியில் உங்களோட பயணத்தை நீங்கள் செலுத்தினீங்கன்னா சாயோட உதவி, நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு புத்தகங்கள் வாயிலாகவும் உங்களோட மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவது. எதிர்மறை சிந்தனையே இருக்காது, எதிர்மறை சிந்தனையே இருக்காது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டுட்டு வருவதற்காக நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் வந்து செய்ய ஆரம்பிங்க. மற்றபடி நிறைய பேர் சொல்கிறது தான், இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கும் பொழுது, இந்த மாதிரியான பேச்செல்லாம் கேட்கும் பொழுது எனக்கு வந்து அப்போதைக்கு வந்து தைரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் அது இல்லை. ஏன்னா வந்து நம்மளோட மனசு நம்மளோட மனசு நம்ம சொல்கிறத கேட்பது கிடையாது. இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கூட யார் ட்ராவல் பண்ணுவா? நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் செய்ய போகிறது கிடையாது. கடைசியில் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதான் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால தான் நம்மளோட சாய் என்ன சொல்கிறாரு, உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்துங்க, பக்குவப்படுத்துங்க. எது கிடைக்குதோ அதை வந்து முழுவதுமாக வந்து ஏற்றுக்கோங்க. இந்த நிதர்சனமான உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உண்மையான ஆன்மீக பாதையில் நம்ம கவனம் செலுத்தினோம்னா நிச்சயமாக சாய் நம்மளை நல்ல வழியில் கொண்டுட்டு போய் சேர்ப்பார், நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போவார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள், முக்கியமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே நல்லதாக வந்து அமையும். பெரிய மலை மாதிரி இருக்கிற பிரச்சனை கூட சின்னதாக தெரியும், சி இவ்வளவு தானா அப்படின்னு. சரியான முடிவுகள் எடுப்பீங்க. எப்பேற்பட்ட சூழ்ச்சி கொண்டவர்களையும் நீங்கள் வந்து மிக எளிதாக வந்து அவங்கள வந்து நீங்கள் வந்து வென்று வருவீங்க. அனைத்து சூழ்ச்சிகளையும் வந்து ஒழித்து கட்டுவீங்க. யார் உங்களுக்கு எதிராகவும் செயல்படவும் முடியாது, யாரையும் வெல்லும் ப சக்தியும் அந்த இதுவும் கிடைக்கும், உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அந்த முழு பலம், உடல் பலமாக இருக்கட்டும், மனபலமாக இருக்கட்டும், சாய் கொடுப்பார். நீங்கள் போகிற ஒவ்வொரு இடத்துக்கும் அவர் கூட வந்துடுவார். அதற்கான விளக்கத்தை கொடுப்பார், புரிஞ்சிக்கிறதுக்கான மனப்பக்குவத்தை கொடுப்பார். இல்லை எனக்கு தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு வந்து புரிஞ்சிக்கிற அந்த பக்குவம் இல்லை, அதெல்லாம் வந்து விட்டுருங்க. பார்த்துருக்கோம் சாய் சச்சரிதத்தில் ஷாமா சொல்லுவார், எனக்கு வந்து அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த படிப்பு அறிவுலாம் கிடையாது. இல்லை உன்னால் முடியும், நீ படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கெல்லாம் கூட ஒருத்தர்லேருந்து வலுக்கட்டாயமாக வாங்கி கொடுப்பார். உன்னால் முடியும், நீ படின்னு. இது மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம அதுலேயும் போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சாய் இந்த மாதிரிலாம் விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு, நம்ம இதெல்லாம் கவனிக்கணும், இந்த உற்று கவனிக்கணும், எதற்காக சாய் இதெல்லாம் செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். அதெல்லாம் விட்டுறோம். விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், எப்படி வந்து விளக்கேற்றலாம், நம்ம வந்து இது பண்ணால் வருமா, அந்த பூஜை பண்ணால் வருமா, இந்த மாதிரியே வந்து யோசிச்சுட்டே இருக்கோம். இதெல்லாம் விட்டுட்டு அந்த சின்ன சின்ன நுட்பமான விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன அந்த நுட்பமான விஷயங்கள் ஷாமா வந்து சொல்கிற, அவருக்கு அந்த படிப்பறிவு கிடையாது. நான் வந்து கிராமம் தான், எனக்கு வந்து இதை புரிந்து கொள்வதற்கான ஆற்றல் கிடையாதுங்கிறப்பையும் எதற்காக அவர்களெல்லாம் அந்த சாய் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்து காட்டினார்? அது சின்ன லைன் தான், ஒரு லைனில் தான் வரும் அதெல்லாம். அந்த உள்ள அந்த நுட்பமான விஷயத்தெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவர் தெரியாத மொழிகள் கிடையாது, அவர் தெரியாத தெரியாத ஆன்மீக விஷயங்களே கிடையாது நம்மளோட சாய்க்கு. அப்படி இருந்தும் எதற்காக அவர் வந்து இதெல்லாம் வந்து படிக்க சொல்கிறாரு? நம்ம வந்து நம்ம ஆத்மாவை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனதை நம்ம கடத்தி கட்டி ஆள்வதற்கான சக்தி நமக்கு வந்து வரணும். நம்ம சாய் அப்படிப்பட்டவர் தான். நான் பல முறை சொல்லிட்டேன், ஒருத்தனுக்கு மீன் தேவைன்னா அந்த மீனை வந்து பிடிச்சி கொடுக்குறவங்கள விட மீன் பிடிக்க கற்றுத்தரவர் தான் உண்மையான குரு. அப்படிப்பட்ட குரு தான் நம்மளோட சாய். உங்களுக்கு ஒரு மீன் தேவைப்படுதுன்னா ஒரு ஆழத்துலேயோ குளத்துலேயோ அவர் வந்து மீன் பிடிச்சி கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். என்ன பண்ணுவார்? கற்றுக் கொடுத்துருவார், நம்மளை வளர வைப்பார். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஈஸியாக கிடச்சிடணும், ஈஸியாக கிடச்சிடணும், ஈஸியாக கிடச்சிடணும். சரி, இப்போ ஈஸியாக கிடச்சிது, அடுத்த அடுத்த முறை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அப்போ என்ன பண்ணுவோம்? வேறு ஒரு பிரார்த்தனையை நோக்கி வந்து ஓடுவோமா? இப்படியே எத்தனை நாள் ஓடுவோம்? வாழ்க்கை முடிகிற வரைக்கும் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு ஆறுதலையும் ஒவ்வொருத்தரோட உதவியும் எதிர்பார்த்து நின்றுட்டே இருக்க முடியுமா? நமக்கு நம்மளே வந்து இருந்தால் தானே நல்லாயிருக்கும் வாழ்க்கை. நம்மளால் பெருமையாக இருக்க முடியும், யாருக்கிட்டையும் உதவின்னு போய் கேட்காம. அது பொருளாதார உதவியாக இருக்கட்டும், மன ரீதியான சங்கடங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சாயோட உதவி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்றாட வாழ்க்கையில் இதை செயல்படுத்த முயற்சி செய்வோம். கூடிய சீக்கிரமே நம்ம ஆன்மீகம் சம்பந்தமாக நிறைய புத்தகங்கள் நம்மளோட சேனலில் வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கோம், பகவத்கீதை மாதிரியான புத்தகங்கள்லாம் படித்து அதுக்கான விளக்கங்கள் கொடுத்து ஒரு தனி ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோன்னு. சாய் அதற்கு கூடிய சீக்கிரமே எனக்கும் உதவி செய்வார். அதன் மூலமாக நிறைய பக்தர்களுக்கும் உதவி செய்வாருங்கிற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா சத்தியமாக சத்தியமாக அது வந்து உண்மையாகும் ஒரு நாள். தொடர்ந்து ஒரு விஷயத்த மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கான அந்த பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கான கால நேரம், அந்த சக்தி, அந்த நான் வந்து நம்ம படித்து புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாலு பேருக்கு சொல்லி அவங்களுக்கு வந்து நல்ல விஷயத்த வந்து கொண்டுட்டு போகணும். ஏதோ ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நமக்கும் அது உபயோகமாக இருக்கணும். அந்த சேனல் அதை பார்க்குறவங்களுக்கும் உபயோகமாக இருக்கணும். அந்த முழு சக்தியை கொடுக்கணும், அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். நான் நினச்ச நாளைக்கு ஆரம்பிச்சுட்டு போயிடலாம், ஆனால் அந்த கான்ஃபிடென்ட் மனசுக்குள்ளே வரணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சாய் நிச்சயமாக அந்த கான்ஃபிடென்ட் கொடுப்பாரு. கூடிய சீக்கிரமே நம்மளோட மாதிரி சாய் மோட்டிவேஷன் மாதிரி இன்னொரு சேனல் ஆரம்பித்து அதுலேயே நம்ம ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை இதெல்லாம் படித்து அதற்கான விளக்கத்தையும் நம்ம வந்து சொல்ல ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் கூடிய சீக்கிரமே உங்களால் என்னென்ன முடியுமோ அந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி எதுக்கும் யாரோட உதவியும் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ளும், எதிர்கொள்ளும் அந்த மன பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்கான அந்த சக்தியை கொடுங்க சாயின்னு சாயியை நினச்சி இந்த மாதிரியான ஆன்மீக பாதையில் நம்மளோட கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக சாயியோட உதவி நம்மளை வந்து அடையும். இது எல்லாமே நிதர்சனமான உண்மையாகும். கூடிய சீக்கிரமே எல்லோரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும்னு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.